சிம் கார்டின் ஒரு மூலை மட்டும் வெட்டப்பட்டிருப்பது ஏன் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இன்றைய உலகில் மொபைல் ஃபோன் இல்லாத மனிதர்களே இல்லை எனலாம். மொபைல் ஃபோன் பயன்படுத்துபவர்கள் அனைவருமே அதனுள் இருக்கும் மிக முக்கியமான ஒரு பகுதியான சிம் கார்டையும் பயன்படுத்தி இருப்பீர்கள். மொபைல் ஃபோனை ஒரு தொடர்பு கருவியாக மாற்றும் வேலையை செய்வது இந்த சிம் கார்டு தான். ஆனால் நாம் தினமும் பயன்படுத்தும் இந்த சிம் கார்டில் ஒரு வினோதமான அம்சம் இருப்பதை கவனித்திருக்கிறீர்களா? அதுதான் சிம் கார்டின் ஒரு மூலை மட்டும் வெட்டப்பட்டு இருப்பது. நாம் ஒரு பொருளை தொடர்ந்து பயன்படுத்தினாலும் அதன் வடிவமைப்புக்கு பின்னால் உள்ள காரணங்களை அறிந்து கொள்ள முயற்சிப்பதில்லை. சிம் கார்டின் இந்த வெட்டப்பட்ட மூலைக்கான காரணம் என்ன என்பதை பற்றி பெரும்பாலான மக்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டியிருக்க மாட்டார்கள். தொழில்நுட்ப வல்லுநர்கள் சிம் கார்டை இப்படி வடிவமைப்பதற்கு பின்னால் ஒரு சிறப்பு வாய்ந்த காரணம் உள்ளது. தொடக்கத்தில் சிம் கார்டு முழுவதும் செவ்வக வடிவத்தில் இருந்தன. அப்போது மொபைல் ஃபோனில் சிம் கார்டை சொருகுவதில் பலருக்கும் குழப்பம் ஏற்பட்டது. அதை நேராக சொருகுவதா அல்லது தலைகீழாக சொருகுவதா என்ற தடுமாற்றம் இருந்தது. மேலும் இந்த பக்கத்தை உள்ளே வைப்பது என்றும் தெரியாமல் பலர் சிரமப்பட்டனர். அவ்வாறு சிம் கார்டை தலைகீழாக சொருகினால் அது சரியாக வேலை செய்யாது, மொபைலில் நெட்வொர்க் கிடைக்காது. மேலும் சில சமயங்களில் சிம் கார்டு சேதமடையும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த குழப்பங்களை தீர்க்கவும் சிம் கார்டை சரியாக பொருத்துவதை உறுதிப்படுத்தவும் தான் அதன் மூலையை வெட்டும் யோசனை வந்தது. இந்த வெட்டும் மூலையானது பயனர்கள் சிம் கார்டை மொபைல் ஃபோனில் சிம் ஸ்லாட்டில் சரியான திசையில் சொருகிறார்களா என்பதை கண்டறிய உதவுகிறது. ஸ்லாட்டில் உள்ள வடிவம் மற்றும் சிம் கார்டில் உள்ள வடிவம் இரண்டும் ஒத்துப்போகும்போது சிம் கார்டு நேராக சொருகப்பட்டுள்ளதா அல்லது தலைகீழாக உள்ளதா என்பதை புரிந்து கொள்ள மக்களுக்கு எளிதாகிறது. சிம் கார்டின் இந்த சிறிய வடிவமைப்பு குறியீடு பயனரின் அனுபவத்தை மிகவும் எளிதாக்கியுள்ளது.